TAMIL CINE TALK நேயர்களுக்கு வணக்கம். நம்ம போன வீடியோவில் பார்த்த மாதிரி இன்னொரு மிக முக்கியமான ஒரு விஷயம் இருக்குது அப்படி சொன்னால் அதை இந்த வீடியோவில் பார்ப்போம். இன்றைக்கி நடந்த அந்த தென்னிந்திய நடிகர் சங்கத்தின் பொதுக்குழு கூட்டத்தில் பொதுக்குழு உறுப்பினர்களுக்கு ஒரு அறிக்கை கையில் கொடுத்துருக்காங்க. அந்த அறிக்கையில் சொல்லப்பட்ட சில விஷயங்கள் ரொம்பவும் ஷாக்காக இருக்குது நம்ம படித்து பார்க்கும்போது. அது என்ன அப்படின்னா, முழு முதல் விஷயம், இப்போ கட்டிக்கிட்டு இருக்கிற புது பில்டிங், அந்த பில்டிங்க்கு எவ்வளோ செலவாச்சு, அந்த செலவுக்கு என்ன பண்ண போகிறாங்க அப்படிங்கிறதான். கிட்டத்தட்ட இது இது வரைக்கும் நாற்பது பர்சன்டேஜ் வேலை முடிஞ்சிருச்சு, இன்னும் அறுபது பர்சன்டேஜ் இருக்குது. அந்த அறுபது பர்சன்டேஜுக்கு இன்னும் ஒரு இருபத்தஞ்சு கோடி ரூபாய் பணம் தேவைப்படும் அப்படின்னு கார்த்தி சொல்லியிருந்தார். அந்த இருபத்தஞ்சு கோடி ரூபாயை இப்போ Bharat state bank stay state bank of இந்தியாவில் பண கடனை வாங்கியிருக்காங்க, நடிகர் சங்கம் வாங்கியிருக்காங்க. அதில் அந்த கடனை அவ கடனை கையெழுத்தானாலும் அந்த கடன் தொகையை கொஞ்சம் கொஞ்சமாக தான் பேங்க்கு கொடுக்குமா, ஒவ்வொரு வேலையாக ஸ்டெப் பை ஸ்டெப்பாக தான் நடக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ அந்த கடன் கொடுக்கறதுக்காக அந்த வங்கி ஒரு நிபந்தனை போட்டிருக்காங்க, எங்களுக்கு ஒரு பிணைத்தொகை வேணும், அதாவது ஜாமீன் தொகை வேண்டும். அந்த ஜாமீன் தொகையை நீங்கள் ஒரு பேங்க்கில் டெபாசிட் எஃப்டியில் டெபாசிட் பண்ணுங்கள், நாங்கள் ப இருபத்தஞ்சு கோடி தரோம்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் உண்மையாக அந்த பணம், அந்த இடம் இருக்குல்ல, இப்போ கட்டிக்கிட்டு இருக்காங்கல்ல நடிகர் சங்க இடம், அந்த இடத்தோட மதிப்பு இன்னைக்கு நூற்றி முப்பது கோடி போகும். அந்த இடத்தோட பத்திரத்தை வச்சு கூட அவங்க கொடுத்துருக்கலாம், ஆனால் அது வேண்டாம் அப்படின்றாங்க அவங்க. எங்களுக்கு ஜாமீன் தொகையாவது கொடுங்க அப்படின்னு இருக்காங்க. அதில் ஜாமீன் தொகை கொடுக்கறதுக்காக நிறைய பேர்கிட்ட போராடி போராடி கடைசியாக ஜாமீன் தொகையை வாங்கி கட்டியிருக்காங்க. ஆனால் நம்மக்கிட்ட சொல்லும்போது கட்டிடம் கட்டுவதற்காக நிதியுதவி கொடுத்துருக்காரு, நிதியுதவி கொடுத்துருக்காருன்னு தான் நமக்கு ஃபோட்டோ அனுப்புனாங்க. ஆனால் இன்னைக்கு அவங்க கொடுத்த அவங்க அறிக்கையில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, மொத்தம் ஆறு ஏழு பேர் வந்து நன்கொடையாக கொடுக்கல, கடனாக கொடுத்துருக்காங்களாம். நடிகர் சங்கத்துக்கு நடிகர்கள் கடனாக கொடுத்துருக்காங்க. எந்தெந்த நடிகர்கள் பார்க்கலாமா? அது கமலஹாசன் ஒரு கோடி, கார்த்தி ஒரு கோடி, நெப்போலியன் ஒரு கோடி, உதயநிதி ஸ்டாலின் ஒரு கோடி, சன் ஹோட்டல்ஸ் லிமிடெட்னு ஒரு தனியார் நிறுவனம் அது ஒரு கோடி, அப்புறம் சிவகார்த்திகேயன் ஐம்பது லட்சம். இப்படி கிட்டத்தட்ட ஒரு ஆறரை கோடி கலெக்ட் பண்ணியிருக்காங்க. இது கடன், கடன் இது டொனேஷன்லாம் கிடையாது, கடனை கொடுத்துருக்காங்க. ஆனால் சிவகார்த்திகேயன் ஐம்பது கோ ஐம்பது லட்ச ரூபா கொடுத்தது கூட எங்களுக்கு த பத்திரிகைகளுக்கு தகவல் அனுப்பும்போது நிதியுதவி அப்படின்னு தான் சொன்னாங்களே ஒழிய கடனாக சொல்லலை. ஆனால் இன்னைக்கு அவங்க கொடுத்த உள்ள அறிக்கையில் கடன் அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. பிணைத்தொகையாக பேங்க்கில் டெபாசிட் பண்ணியிருக்காங்க பணம் வாங்கினதை. ஆனால் கடனை ஒரே ஒருத்தர் கொடுத்துருக்காரு, அவர் ஸ்டா விஜய், நடிகர் விஜய் ஒரு கோடி ரூபா நன்கொடையாகவே கொடுத்துருக்காரு. நீங்கள் வச்சுக்கோங்க நன்கொடையாக, எனக்கு கடனாக வேணாம், நன்கொடையாக வச்சுக்கோங்கன்ட்டார். அதையும் சொல்லியிருக்காங்க, அவர் கொடுத்துட்டாரு. கமலஹாசன் ஒரு கோடி கொடுத்துட்டாரு. ஓகே. சூப்பர் ஸ்டார் ரஜினி அந்த அறிக்கை ஒரு முழுசாக புரட்டு புரட்டு புரட்டியாச்சு, அவர் பேரே இல்லை, அஞ்சு காசு கூட கொடுக்கல போல இருக்கு. ரொம்ப வருத்தமான ஒரு விஷயம். இதில் நாசர் கடைசி என்ன சொல்கிறேன், நாங்கள் கலை நிகழ்ச்சி நடத்தி காசு சம்பாதிக்க போகிறோம்னு. இது எவ்வளோ பெரிய கொடுமை, அசிங்கமாக இருக்குது, வெக்கமாக இருக்குது. ஒரு படத்துக்கு இரநூத்தம்பது கோடி ரூபா சம்பளம் வாங்குறாரு ரஜினி, இரநூறு கோடி ரூபா சம்பளம் வாங்குறாரு அஜித் விஜயும், நூற்றி ஐம்பது கோடி ரூபா சம்பளம் வாங்குறாரு கமல். இந்த நாலு பேர் சேர்ந்தாலே சப்ப மேட்ரு அஞ்சே நிமிஷத்தில் முடிச்சிடலாம் பிரச்சனையா. ஆளுக்கு ஒரு எட்டு கோடி, ஆளுக்கு எட்டு கோடி கொடுத்தா கூட போதும், இல்லை அஞ்சு கோடி கொடுத்தா கூட போதும். ஆளுக்கு அஞ்சு கோடி செக்கில் எழுதி கொடுத்தாலே அஞ்சு நிமிஷத்தில் முடிய வந்துடும் வேலை. கடனை யார்ட்டையும் வாங்க தேவையே இல்லை. இப்போ இந்த கொடுத்த ஆறரை கோடியை கூட கடன் கடனை இல்லை, சும்மாவே வச்சுக்கங்கடா சொல்லி கொடுத்தா கூட கடன் தொகை குறைஞ்சிருக்கும்ல. ஆனால் அப்படி செய்ய மாட்டாங்களாம். ஆனால் இதை வச்சு தானே சம்பாதிச்சாங்க எல்லாரும். இந்த சினிமா துறை, இந்த நடிகர் சங்கம், அந்த நடிகர்கள் சங்கம் என்ற அமைப்பு வச்சு தானே மேலே வந்தாங்க. ஏன் அந்த க கடனை நன்கொடையாக கொடுக்கறதுக்கு என்ன குறைஞ்சி போச்சு? மனசு இல்லை. எவ்வளோ பெரிய சம்பாதிச்சாலும் மக்களுக்கு மனசு இல்லை. நீங்கள் ஏன் அவனுக்கு ஏன் கொடுக்கணும், சங்கத்துக்கு ஏன் கொடுக்கணும், யாரோ ஒருத்தன் ஏன் சாப்பிடணும்? எல்லாரும் இதே கொள்கையில் தான் இருக்காங்க. ஒரு நல்ல மனசு யாருக்குமே இல்லையா? ரொம்ப மனசு வருத்தமாகவும் இருக்குது. இது விஜய் இப்போ கொடுத்ததை கூட நீங்கள் அரசியலாக்குறாங்க, எல்லாரும் அரசியலுக்கு வர்றதுனால கொடுத்துருக்காரு அப்படின்னு. ஆனால் அது ஒரு பிரயோஜனம் இல்லை. ஏன்னா விஜய் கொடுத்ததையே விஜய் கொடுத்துருக்காரு, அவருக்கு நன்றி அப்படின்னு தான் அதில் போட்டிருக்கான், அவ்வளோதான். இதை கொடுத்து அவர் விருகம்பாக்க தொகுதியிலே வளசரவாக்க தொகுதியில் அவர் கட்சிக்காரங்கிட்ட ஓட்டு வாங்க முடியாது. நிச்சயமாக மக்கள் அதெல்லாம் அடுத்த வேலையை பார்த்துட்டு மறந்துடுவாங்க. ஆனால் கொடுத்தது கல்வெட்டில் பொறிச்சிருக்கும்ல, பொறிக்கப்படும் அல்லவா சொல்லுவாங்கல்ல. அந்த ஆறரை கோடி விட்டு கொடுத்துருக்கலாமே. சரி, இவங்களே விடுங்க, இவங்களாவது கொடுத்துருக்காங்க, இந்த கடனாக்காவது சரி கொடுத்துருக்காங்க. இந்த சூப்பர் ஸ்டார் ரஜினி இரநூத்தம்பது கோடி சம்பளம் வாங்கி என்னங்க பண்ணுறாரு அவரு? சப்ப மேட்ருங்க அவர். அவரே கூட இருபத்தஞ்சு கோடி கொடுக்கறதுக்கு அவர் முழு உரிமை உண்டு, முழு உரிமை உண்டு, அவர் கொடுக்க வேண்டிய கட்டாயமும் உண்டு அவருக்கு. ஏன்னா அவர் தான் இப்போதைக்கு தமிழ் சினிமாவில் மிக அதிக சம்பளம் வாங்குறாரு, கண்டிப்பாக கொடுத்தே ஆகணும். ஏன் கொடுக்க மாட்டேங்கிறாரு? மனசு இல்லை. என்ன மனசு இல்லை? எப்படி அவர் வளர்ந்த ஒரு அவர் தன்னை வளர்த்து விட்ட ஒரு வீட்டுக்கு அவர் செய் இது கூட செய்ய வேணாமா? இது கூட செய்யலைன்னா அப்புறம் என்ன மனுஷன் அவர்? இதில் அவர் நிறைய பேருக்கு கடனாக கொடுக்குறாராம் பணம். மயில்சாமி இறந்தப்ப கூட வெளிப்படையாக சொன்னார், அந்த நான் பணம் நிறைய பேர் கடனாக கொடுத்துருக்கேன் அப்படின்னு. அது மாதிரி க கடனாக கூட கொடுக்கல இதில். சரி, அந்த கடன் தொகை பிணை தொகைக்காவது ஒரு அமௌண்ட்டை கொடுத்துருக்கலாம்ல, அதுவும் கொடுக்கல. என்ன கொடுமைடா சாமி இது தெரியல. இதில் இவங்க இவ்வளவு சம்பளம் வாங்கி இவ்வளவு கோடி கோடியாக காசு வாங்கி ஒன்றரை கோடி ரூபா கார் வாங்குறாங்க, ரெண்டு கோடி ரூபா கா கார் வாங்குறாங்க, மூணு கோடி காரில் பவனி வர்றாங்க. இதெல்லாம் செஞ்சுட்டு கடைசியாக அவங்க சங்கத்துக்குன்னு ஒன்று வரும்போது அதுக்கு நான் கலை நிகழ்ச்சி நடத்துகிறோம், நாங்கள் வந்து டான்ஸ் ஆடிக்கிறோம், ரெண்டு மணி நேரம் டான்ஸ் ஆடிக்கிறோம், நீ காசு சம்பாதிச்சுக்க அப்படின்னு சொல்கிறது எந்த வகையில் நியாயம்? முட்டாள்தனமானது. அதே சமயம் ரொம்பவும் கேவலமான ஒரு விஷயமும் கூட. நிச்சயம் யாரும் செய்ய மாட்டாங்க. எந்த ஒரு வீட்லேயும் தங்கள் வீட்டில் கடன் பட்டால் கூட க கையில் இருக்கிற எல்லாத்தையும் கொஞ்சம் கொஞ்சமாக விற்று விற்று விற்றாவது கடன் அடைச்சிருவாங்க. ஏன்னா அவங்க ஒரு அது பேச்சுக்கு நம்மளை பற்றி தப்பாக சொல்லிடக்கூடாது, நம்ம நேர்மை இல்லாதவன் நாணயம் இல்லாத சொல்லிடக்கூடாதுன்னு மக்கள் நினைப்பாங்க. ஆனால் இங்கே அப்படியா ஒரு வீட்டில் இவ்வளோ ரகலை நடக்குது, செஞ்சு காப்பாற்றுவோன்னு நினச்சா காப்பாற்றுற மனசு யாருக்குமே இல்லை அப்படிங்கிறது ரொம்ப வேதனையான ஒரு கொடுமையான ஒரு விஷயம். அதை விட இன்னொரு விஷயம் இருக்குது. இந்த பொதுக்குழு கூட்டத்துக்கு நடத்துவதற்காக அவ்வளவு செலவுகளையும் பல்வேறு நபர்கள், பல்வேறு நடிகர்கள் பொறுப்பேற்று செஞ்சுருக்காங்க. ரொம்ப பெரிய விஷயம். அந்த மூத்த நடிகர்களுக்கு பத்து பேர்த்துக்கு தங்க நாணயம் கொடுத்தாங்கன்னு சொன்னான்ல, அது உதவி செஞ்சது யோகி பாபு அஞ்சு லட்ச ரூபா கொடுத்துருக்காரு டொனேஷன். பாராட்டக்கூடிய ஒரு விஷயம், மிகப்பெரிய விஷயம். அப்புறம் இந்த தமிழ்நாடு முழுக்க இருக்கிற பல்வேறு ஊர்ல இருந்து நாடக நடிகர்கள் பஸ் பிடிச்சி வந்திருக்காங்க. அந்த பஸ் செலவுக்கு ஒரு நடிகர் பொறுப்பேற்றிருக்காரு. அவங்களுக்கு தங்க வச்சதுக்கு இன்னொரு நடிகர் பொறுப்பேற்றிருக்காரு. எல்லாம் துணை நடிகர்கள், பெரிய நடிகர்கள் இல்லை, துணை நடிகர்கள், எல்லாருமே துணை நடிகர்கள். அப்புறம் அந்த வந்தவங்களுக்கெல்லாம் சாப்பாடு போடுற மதிய சாப்பாடு, அது ஒரு துணை நடிகர் தான் பொறுப்பேற்றிருக்காரு. எப்படிங்க அப்படி துணை கோடி கோடியாக வாங்குறவங்களாம் பேசாம வீட்டில் உட்காந்துட்டு வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கும்போது கொஞ்சம் சின்னதாக சம்பளம் வாங்குறவங்க இறங்கி வந்து நம்முடைய சக கலைஞர்களுக்கு உதவுவோன்னு சொல்லி வர்றாங்க பாருங்க. எவ்வளோ பெரிய முரண்பாடு. இதில் யார் மனுஷங்க? நீங்களே சொல்லுங்கள். இவங்க மனுஷங்களா அவங்க மனுஷங்களா? சார் ரொம்ப கேவலமாக இருக்குது. ரொம்ப விசித்திரமான ஒரு மக்களின் கூட்டமாக இருக்குது இந்த நடிகர் சங்க கூட்டம். இது அடுத்த முறை இன்னும் மூணு வருஷத்துக்கு நாங்களே இருந்துக்கிறோம் வேற வாங்கிட்டாங்க. அதனால் நம்ம ஒன்றும் இனிமே சொல்லியும் இவங்களை ஒன்றும் செய்யவும் முடியாது. ஆனாலும் நாசர் கடைசியாகவும் சொல்கிறாரு, நாங்கள் க தனியாக கலை நிகழ்ச்சி நடத்துவோம், அதில் கமல் ரஜினி கலந்துக்கிறே சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத அழுத்தி அழுத்தி சொல்கிறாரு. இப்போ அவங்க ரெண்டு பேரும் நடித்து அதில் க பணம் கலெக்ஷன் ஆகி இருபத்தஞ்சு கோடி முப்பது கோடி வர அளவுக்கு கலெக்ஷன் ஆகுமான்னு தெரியல. கலெக்ஷன் பண்ணிடுவோம், அதுவே எங்களுக்கு போதும் அப்படிங்கிறாங்க. இப்படி ஒரு தலைவர், செயலாளர், பொருளாளரை வச்சுக்கிட்டு இதுக்கு மேலே நம்ம ஒன்றுமே சொல்ல முடியாது. ஆனால் நிச்சயமாக இந்த நிர்வாக குழுவில் இருப்பவர்களும் நிர்வாகத்திறன் இல்லாதவர்கள் அப்படிங்கிறது தெள்ள தெளிவாக அதிலிருந்து தெரியுது. ஒரு நிர்வாகம் அப்படின்னா ஒரு கண்டிஷனாக ஒரு ஸ்கூல் ஹெட்மாஸ்டர் மாதிரி இருக்கணும். அது வந்து எக்ஸ்கர்ஷன் மாதிரி, ஒரு என்டர்டெயின்மெண்ட் கம்பெனி மாதிரி, ஒரு மனமகிழ் பண்ணுற மாதிரியெல்லாம் நடத்தக்கூடாது. இதெல்லாம் உங்களை நான் ஈஸியாக வேலையை முடிக்கிற வேண்டிய விஷயம். வெளியில் மக்கள் நம்மளை பற்றி ஏதாவது தப்பாக நடப்பாங்களே அப்படின்ற ஒரு குற்ற உணர்வு எல்லாருக்கும் இருக்கணும். ஆனால் எதுவுமே இல்லாத மாதிரி இருக்கிறவங்ககிட்ட நம்ம இதுக்கு மேலே என்ன பேச முடியும்? இருந்தாலும் ரொம்ப வருத்தமான ஒரு விஷயம். இவர்களை முன்மாதிரியாக கொண்டு நம்முடைய இளைய சமுதாயம் வளர்ந்துட்டு வருதுங்கிறது பாருங்க, அது அதை விட ரொம்ப கொடுமையாக, அதை விட ரொம்ப கொடுமை. அது எங்கே போய் முடிய போதோ தெரியல. ஆனாலும் தமிழ் சினிமாவின் நடிகர் நடிகர்கள் நினச்சி ரொம்பவே வேதனைப்படுறோம், வெட்கமும் படுகிறோம். நன்றி, வணக்கம்.